Audio Jungle.
Madurai Thiruparankundram அருகே உள்ள திருநகர் வாசன் கண் மருத்துவமனையில் அதிநவீன அறுவை சிகிச்சை இயந்திரம் மற்றும் புதிய அரங்கினை மதுரை மாநகர துணை மேயர் நாகராஜன் திறந்து வைத்தார். அதிநவீன லேஜியன் போகோ மிஷின் மூலம் அறுவை செய்து ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு செல்லலாம். டிஆர். கமல் பாபு தலைமை கண் மருத்துவர். மதுரை திருப்பரங்குன்றம் அருகே உள்ள திருநகரில் வாசன் கண் மருத்துவமனை உள்ளது. 15 ஆண்டு துவக்க விழாவும் புதிய அதிநவீன கண் அறுவை சிகிச்சை இயந்திரம் மற்றும் அறுவை சிகிச்சை அரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் மதுரை மாநகர துணை மேயர் நாகராஜன், திருப்பரங்குன்றம் கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சத்யபிரியா, மாமன்ற உறுப்பினர் விஜயா ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். வாசன் கண் மருத்துவமனையின் தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் கமல் பாபு மற்றும் தலைமை மருத்துவ அதிகாரி doctor Anushka, doctor Preethi, DR Prabhakara Sundaralingam ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய மாநகர துணை மேயர் நாகராஜன் கூறும்போது, இப்போது சர்க்கரை நோயினால் ஏற்பட்ட பாதிப்புகள் மற்றும் உணவுப் பழக்கத்தினால் ஏற்பட்ட பாதிப்புகள் பெரும்பாலும் கண் நோயாக தான் மாறுகின்றன. அவற்றை தடுக்கவும் கண்களை பாதுகாக்கவும் தற்போது அதிநவீன அறுவை சிகிச்சை மருத்துவ வசதிகள் கொண்டு வந்ததன் மூலம் கண் நோய்களின் குறைகளை நவீன லேசர் மருத்துவம் மூலம் நோயாளிகளுக்கு தீர்க்க முடியும் என கூறினார். பின்னர் வாசன் கண் மருத்துவமனை தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் கமல் பாபு செய்தி அவர்களிடம் கூறுகையில், திருநகர் கண் மருத்துவமனை மையம் தற்போது அனைத்து வகையான கண் அறுவை சிகிச்சைகளையும் செய்யக்கூடிய வசதியுடன் முழுமையாக சீரமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அனுபவிக்க மருத்துவர்கள் மற்றும் பணியாளர்களுடன் இந்த மையம் உயர்தர அறுவை சிகிச்சை செய்யும் மையமாக செயல்படுகிறது. தற்போது சர்க்கரை நோய் மற்றும் இதர பாதிப்புகளினால் கண் பாதிக்கப்படுவதில் இருந்து தடுக்க அதிநவீன மருத்துவ இயந்திரம் வரவழைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நோயாளிகள் தங்கள் கண் சம்பந்தப்பட்ட நோய்களை பரிசோதனை செய்து அறுவை சிகிச்சை செய்து ஒரு மணி நேரத்திலே வீட்டிற்கு செல்லும் வகையில் உள்ளதால் பொதுமக்கள் மிகவும் பயன்பாட்டிற்கு எளிதாகவும் பயனுள்ளதாகவும் அமையும். முன்பு கண் அறுவை சிகிச்சை செய்யும் போது 2 நாட்கள் வரை மருத்துவமனையில் தங்கும் நிலையில் இருந்தது. தற்போது அதிநவீன லெஜியன் போகோ மெஷின் மூலம் கண் சம்பந்தப்பட்ட கோளாறுகளை நவீன தொழில்நுட்பத்துடன் உடனடியாக ஆய்வு செய்து அறுவை சிகிச்சை அரை மணி நேரத்திற்குள் முடிந்துவிடும். கண் நோய் அறுவை சிகிச்சை செய்த பின் ஒரு மணி நேரம் ஓய்வுக்கு பின் நோயாளிகள் வீட்டுக்கு செல்லலாம்.
இதனால் கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் வீணாக நாள் கணக்கில் மருத்துவமனை செல்ல அவசியம் இல்லாமல் எளிதாக மற்றும் பயனுள்ள வகையில் இந்த அறுவை சிகிச்சை இயந்திரம் மூலம் அறுவை சிகிச்சை செய்து கொள்ளலாம். குறைந்த கட்டணமே வசூலிக்கப்படுகிறது மற்றும் அதிநவீன தொழில்நுட்பத்தின் மூலம் செயல்படுவதால் கண் நோயாளிகளுக்கு எந்தவித பாதிப்பு என்றாலும் உடனடியாக சரி செய்து கொள்ளலாம் என DR Kamal Babu கூறினார்.
நகர் ஹார்விப்பட்டி வாசன் ஐ கேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறோம். ஆல்ரெடி இந்த ஹாஸ்பிட்டல் 15 இயர்ஸ் நமக்கு ஃபங்க்ஷனிங் அங்கே இருக்கு. இப்போ எங்களோட team of doctor, Doctor Anusha, Doctor Prabhakar sir, Doctor Murugalakshmi, Doctor Gomathi Ramya, Doctor Preethi. இங்கே வந்து இப்போ நான் வந்து not only just cataract, முன்னாடி வந்து இங்கே கேட்ராக்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ கேட்ராக்ட்லையுமே we are doing மற்ற ஃபெசிலிட்டிஸ் லைக் ரெட்டினா, குளோக்கோமா, பீடியாட்ரிக் குழந்தைங்களுக்கு எல்லாமே இப்போ இங்கேயே ஃபெசிலிட்டிஸ் இருக்கிற மாதிரி கொஞ்சம் அப்கிரேட் பண்ணியிருக்கிறோம். அது மட்டும் இல்லை, கேட்ராக்ட் மிஷினுமே இப்போ லேட்டஸ்ட்டாக ஆல்கான் லெஜியான்கிற மிஷின் வந்து நம்ம இப்போ இங்கே லான்ச் பண்ணியிருக்கிறோம். இந்த மிஷினோட ஸ்பெஷாலிட்டி என்ன, it's imported machine. ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப குவிக்கராக இருக்கும். பேஷண்ட்டுக்கு வலி இல்லாமல் கரெக்டாக ஒரு 3 to 4 மினிட்ஸில் சர்ஜரி முடிகிற அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸ் டெக்னாலஜியாக இருக்கும். ஸோ இந்த மிஷின் நம்ம இங்கேயே இப்போ லான்ச் பண்ணியிருக்கிறது வந்து, ஸோ this இந்த இவெண்ட் வந்து மெயினாக இந்த டெக்னாலஜி அப்டேஷன் இங்கே வருதுன்னு சொல்லி நாங்கள் வந்து பப்ளிக் சொல்றதுக்காக we have done this. Not only cataract, இப்போ டயபெட்டிக் ரெட்டினோபதி, அதுக்குரிய லேசர்ஸ், அதுக்குரிய ஸ்கேன்ஸ் எல்லாமே இங்கே அவைலபிளாக இருக்கும். ஓசிடியாக இருக்கட்டும், இப்போ பி ஸ்கேனாக இருக்கட்டும், எல்லா மெஷின்ஸும் அவைலபிளாக இருக்கீங்க. அது போக வந்து எல்லா இன்சூரன்ஸ், இப்போ நீங்கள் இஎஸ்ஐல இருந்து பென்ஷனர்ஸ்ல இருந்து இப்போ எல்லா ப்ரைவேட் இன்சூரன்ஸ் எல்லாமே இங்கே டைஅப்பாக இருக்கு. ஸோ எல்லா ஃபெசிலிட்டிஸும் இப்போ இங்கேயே இருக்கு. ஸோ பேஷண்ட்ஸ் வந்து இங்க இருந்து சிட்டிக்குள்ள ரொம்ப வர வேண்டிய அவசியமோ இல்லை பெரிய ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் வராது. ஒன் ஸ்டாப் ஷாப்பாக எல்லாமே இங்கே இருக்கனால டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஹாஸ்பிட்டல் வந்து we have taken it to the next level. So இன்னும் இன்னும் மேலே இன்னும் புது மெஷின்ஸ் எல்லாம் இங்கே அப்கிரேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கிறோம். So we will just go up from here. Any
சிகிச்சை எவ்வளோ நேரம் ஆகும்?
சார், நார்மலாக ஒரு கேட்ராக்ட் சர்ஜரி வந்து 3 to 5 மினிட்ஸில் வீல் ஃபினிஷ். ஸோ அதுவும் இன்ஜெக்ஷன்ஸ் இல்லாமல், தையல் போடாமல், ஒரு ட்ராப் பிளட்டு கூட வெளியே வராது. ஸோ ரைட் I வந்து இப்போ காலையில் ஒரு 9 மணிக்கு பேஷண்ட் வராங்கன்னா 9:30 10க்குள்ளே முடிஞ்சிடும். 10:30 அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம். நோ பேண்டேஜஸ். முன்னாடிலாம் கண்ணில் பேண்டேஜ் போட்டு ஒன் டே வெயிட் பண்ண சொல்லுவோம், இல்லை பச்சை துணி போடுவாங்க. அதெல்லாம் இப்போ எதுவுமே கிடையாது. முடிஞ்சோடனே ஒரு ப்ரொடெக்டிவ் கிளாஸ் சும்மா ஒரு நாளைக்கு மட்டும் சேஃப்டி கொடுத்துட்டு அடுத்த நாள் வந்து அதுவுமே கிடையாது. நார்மல் ரொட்டீன் ஒர்க், லேடிஸ் அந்த குக்கிங் மொக்கொண்டு அடுத்த நாளே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஜென்ட்ஸ் அந்த டிரைவிங் மொக்கொண்டு அடுத்த நாளே பண்ணிக்கலாம். ஒரு கண்ணு பண்ணி அடுத்த கண்ணு அடுத்த நாளே பண்றதுனால we are doing it. So அந்த அளவுக்கு இருக்கு.
இந்த சிகிச்சைக்கான கட்டணம் எப்படி?
ஸோ நார்மலாக இன்சூரன்ஸ் டைப்ல எல்லாமே யூஸ்வலி அவைலபிளாக இருக்கும். ஸோ கேட்ராக்ட் வந்து லென்ஸை பொறுத்து, இல்லை மோனோஃபோக்கல், மல்டிஃபோக்கல், ட்ரைஃபோக்கல் இந்த மாதிரி லென்சஸ் வருது. கண்ணாடியே இல்லாத லென்சஸ் இந்த மாதிரி வருது. ஸோ அந்த மாதிரி வரும்போது கொஞ்சம் ப்ரிவிலேஜ் கொஞ்சம் பெட்டராக வரும். ஸோ பேசிக் லென்சஸ் நம்மளோட மினிமம் பேக்கேஜ் ஸ்டார்டிங் ஃப்ரம் 5000 ருபீஸ்லேருந்து we have package.
ஏற்கனவே வச்சா.
ஆல்ரெடி லென்ஸ் வச்சவங்க நம்ம திரும்ப எடுத்து லென்ஸ் வைக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு சப்போஸ் இப்போ ஒரு கண்ணு பண்ணல, அடுத்த கண்ணு பண்ணணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா, அந்த கண்ணில் வந்து இப்போ லேட்டஸ்டா இருக்கிற ட்ரைஃபோக்கல்ஸோ மல்டி ஃபோக்கல்ஸோ போகலாம். அந்த மாதிரி லென்ஸ் போகும்போது கண்ணாடி இல்லாம அவங்களுக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கும். கேட்டாங்க.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.